வணக்கம் உறவுகளே, all India driver Prabhakaran Saudi Arabia ரியாத்தில் இருந்தாங்க. அடிக்கிற வெயிலுக்கு செம்மையான ஒரு வேலை வாய்ப்பு. பார்த்திங்கன்னா வந்து நம்ம பேசிக்கிறோம், நான் சொல்லியிருப்போம். அதாவது வந்து Kuwait licence, Qatar licence, Oman licence, இல்லை பக்ரி லைசன்ஸ், இந்த மாதிரி டிரைவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இருக்குங்க சவுதி அரேபியாவில். இப்போ பார்த்திங்கன்னா வந்து அந்த மாதிரி உள்ள லைசன்ஸ் உள்ள டிரைவர்களுக்கு வந்து சவுதி அரேபியாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வரலாங்க. நம்மளோட சேனல் பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் படி நம்ம வந்து எல்லாமே ப்ராசஸிங் கரெக்டாக நம்ம செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி சொன்ன மாதிரி வந்து சொன்ன வேலை சொன்ன சம்பளம் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து எண்ணி நீங்கள் மெடிக்கல் ஃபிட் பண்ணி கொடுத்த டேட்லேருந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே உங்களை வந்து நம்மளோட ஆஃபீஸ் ப்ராசஸிங் பண்ணி உங்களோட ஆஃபீஸ்லேருந்து நம்ம எல்லாமே கொடுத்து உங்களை வந்து இறக்கி கொடுத்துருவாங்க. என்ன வேலை பார்த்தீங்கன்னா வந்து சவு குவைத்தில் ரிட்டர்ன் டிரைவர்கள் இல்லை வந்து பக்ரீன் ரிட்டர்ன் டிரைவர் இந்த மாதிரி ஒரு நண்பர்கள் இருந்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ரியால் சம்பளங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சவுதி அரேபியாவில் கேட்டிருக்காங்க, டிரைவர் வேக்கன்சி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூறு ரியால் சம்பளம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸிட் ஒன்று டு பத்துக்குள்ளே வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எக்ஸிட்டு ஒன்று டு பத்துக்குள்ளே வரும். ஆயிரத்தி எழுநூறு ரியால் சம்பளங்க குவைத் ரிட்டர்ன் டிரைவர்கள் மற்றும் வந்து பக்ரீனு இல்லை வந்து பக்ரீனு ஒமேனு இந்த மாதிரி உள்ள டிரைவிங் உள்ள லைசன்ஸ் உள்ளவங்களுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறு ரியால் சம்பளம் வரையும் கிடைக்குதுங்க. ப்ளஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து கேட்டிருக்காங்க ஆள், சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஆள் கேட்டிருக்காங்க. அது வந்து அரபி தெரிஞ்சிருக்கணும். ப்ளஸ் வந்து அந்த பில்லு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது இந்த பில்லு டிஸ்க் இதை பற்றி உள்ள வந்து கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி வந்து பில்லு டைப்பிங் பண்ணணும். அடுத்து வந்து ஆர்டர் வந்துச்சுன்னா என்ன ஆர்டர் எப்படி புக் பண்ணி எப்படி கொடுக்கணும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த இடம் பார்த்திங்கன்னா வந்து ஜித்தாவுக்கு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு சம்பளம் பார்த்திங்கன்னா வந்து ஆயிரத்தி ஐநூறு ரியால் சம்பளம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வந்து நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேங்க. அதாவது நம்மளோட ஆஃபீஸு நான் சொல்லக்கூடிய ஆஃபீஸில் நீங்கள் சொல்ல நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மெடிக்கல் ஃபிட் பண்ணி கொடுத்தீங்க, கரெக்டாக பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். ப்ராசஸிங் சொன்ன மாதிரி சொன்ன டேட்டில் நம்ம இறக்கி கொடுத்துருவோம். அது மாதிரி நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்களா, நீங்கள் பணம் கொடுத்ததுக்கு நம்ம ஆஃபீஸில் வந்து நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். யார்கிட்ட பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதுமாதிரி பணம் கொடுத்ததுக்கு அவங்க வந்து ஒரு பில்லு சைன் பண்ணி அந்த டேட்டை போட்டு உங்களுக்கு வந்து பில் சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து விசிட்டிங் கார்டு வேணாலும் நீங்கள் விசிட்டிங் கார்டு வாங்கிக்கலாம். எந்த ஒரு டாக்குமெண்ட் இருந்தாலும் நம்மளோட ஆஃபீஸில் வந்து நம்ம வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. நான் வந்து அந்த ஆஃபீஸில் கொடுத்து ஏமாற்றிட்டாங்க, இந்த ஆஃபீஸில் கொடுத்து நான் ஏமாந்துட்டேன், இந்த ஏஜென்ட்டில் நான் பணத்தை கொடுத்து ஏமாற்றிட்டாங்க, அந்த ஏஜென்ட்டில் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன்னு எந்த ஒரு கணக்கு வேண்டாங்க. நானும் ஒருத்தன் ஏமாந்தவன் தான், சரிங்களா? அதனால நானும் ஒருத்தன் ஏமாந்தேன்னா அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும். உங்களை நான் சொல்லி விட்ட மாதிரி சொன்ன இடத்துல உங்களை நான் சொல்லி விட்ட மாதிரி நான் உங்களை இறக்கி கொடுத்துருவேங்க. அது மட்டும் இல்லாமல் என்னால் முடிஞ்ச சில உதவிகள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அங்கே நான் செஞ்சு கொடுப்பேன். இதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாதுங்க. வெறும் இங்கேருந்து நான் பேச வரல, வெறும் வார்த்தையில நான் பேச வரல, உள்ளத்துலேருந்து சொல்கிறேன். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சில உதவிகள் வந்து உங்களுக்கு அங்கே நான் செஞ்சு கொடுப்பேன். அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. அதனால் வந்து நீங்கள் வந்து எந்த இதுவும் நினைக்க வேண்டாம். நம்மளோட சேனல் பாருங்கள், நம்ம கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்து நம்மளோட சேனல் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சவுதி லைசன்ஸ் ரிட்டர்ன் டிரைவர் கேட்டிருக்காங்க. சவுதி லைசன்ஸ் ரிட்டர்ன் டிரைவர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து ஆயிரத்தி எட்நூறு ப்ளஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது. ஆயிரத்தி எட்நூறு ரியால் சம்பளம் இருக்குது. ரெண்டாயிரம் ரியால் உள்ள சம்பளம் இடமும் இருக்குது. வீடு நல்ல அருமையான ஃபேமிலி, நல்ல அருமையான இடங்க.
இதுவும் வந்து சவுதி லைசன்ஸ் ரிட்டர்ன் டிரைவர் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து இப்போ வரலாங்க. எக்ஸிட்டில் போயிருக்கீங்களா, இல்லை லீவில் போயிருக்கீங்களா, எதில் போயிருந்தாலும் பரவாயில்லைங்க, கண்டிப்பாக நீங்கள் வரலாம். அது மாதிரி ரெனியூலும் உங்களுக்கு வந்து இங்கே பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாதுங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் பாருங்கள், நம்மளை ஆதரிங்க, நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க நம்மளோட சேனல் வந்து வேலை சம்மந்தப்பட்ட வீடியோ கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.